கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். நம்முடைய தேவன் சமாதான காரண கர்த்தர். ஆனால் இந்த நாளிலே ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்க்கையை நாம் கேட்டு பார்ப்போமானால் சமாதானமில்லை. குடும்பத்தின் சமாதானத்திற்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று அநேக ஜெப குறிப்புகளை பார்க்கிறோம். ஏனென்றால் குடும்பத்திலே சமாதானமில்லை, தேசத்திலே சமாதானமில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில்தான் தேவன் சொல்லுகிறார். யோவான் 14ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்திலே, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவன் உங்களுக்காய் வைத்து போன சமாதானம் எங்கே? தேவன் உங்களுக்காய் கொடுத்த சமாதானம் எங்கே என்று இந்த நாளிலே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். தேவன் வைத்து போன சமாதானத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். எடுத்துக்கொண்ட தெய்வ சமாதானத்தை, தேவன் கொடுத்த தெய்வ சமாதானத்தை அனுபவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆகவேதான் தேவன் சொல்லுகிறார், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. ஏனென்றால் உலகம் ஒருவேளை சமாதானத்தை தருமானால் அது சில நிமிடங்கள் தான் நீடிக்கும். ஆனால் தேவன் கொடுக்கிற தெய்வ சமாதானம் உங்களை நித்தியத்தில் கொண்டு போய் சேர்க்கும் வரை உங்களோடு கூட இருக்கும். ஆகவே உங்கள் இருதயங்களிலே உங்கள் சிந்தைகளிலே சமாதானம் இல்லாமல் இருக்குமானால் இந்த நாளிலே உங்களுடைய எல்லா காரியங்களையும் நீங்கள் தேவனுக்கு தெரியப்படுத்துகிறவர்களாய் இருங்கள். உங்களுடைய பாரங்களை, உங்களுடைய கவலைகளை, உங்களுடைய கண்ணீர்களை நீங்களே சுமந்து கொண்டு இருப்பீர்களானால் ஒரு நாளும் சமாதானம் உங்களிடத்தில் வராது. ஆகவேதான் பிலிப்பியர் 4:6 நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்லுகிறார். ஆகவே அந்த தெய்வ சமாதானம் உங்களை காக்க வேண்டுமென்றால் தேவனோடு கூட நீங்கள் பண்ணுகிற ஒவ்வொரு ஜெபத்தின் மூலமாகவும் தேவனுக்கு உங்கள் காரியங்களை தெரியப்படுத்தி கொண்டே இருங்கள். அப்பொழுது சமாதானத்தின் காரண கர்த்தர் எப்பொழுதும் எல்லா சூழ்நிலைகளிலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவார். சங்கீதம் 34:14 சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே தேவ சமாதானம் நம்மளுடைய இருதயங்களையும் சிந்தைகளையும் நம்முடைய எல்லைகளையும் நம்மளுடைய குடும்பங்களையும் ஆட்கொண்டு நடத்த வேண்டுமானால் நாம் தேவனுடைய பாதத்தில் இருக்கிறவர்களாய் நம்மளுடைய எல்லா காரியங்களையும் ஜபத்தினாலும் வேண்டுதல்களினாலும் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கு தெரியப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களை தேவன் எப்பொழுதும் எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்து நடத்துவாராக. ஆமேன். ஜபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக்கொள்ளுவீர் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்மை உறுதியாய் நம்பியிருக்கிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே தேவ சமாதானத்தை நீர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, பரிபூர்ணமான சமாதானம் உடைய பிள்ளைகளிலே தங்குவதாக. நீர் வைத்து போன சமாதானத்தை அவர்கள் எடுத்துக்கொள்ள ஆண்டவரே, நீர் கொடுத்த சமாதானத்தை அவர்கள் அனுபவிக்க கர்த்தர் இந்த நாளிலே அனுகிரகம் செய்வீராக. அவர்களுடைய எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்வதாக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அவர்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும் மறந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், அவர்களுடைய ஜப நேரங்களிலே ஆண்டவரே எல்லா காரியங்களையும் உமக்கு தெரியப்படுத்தி தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு தனிப்பட்ட வாழ்க்கையிலே, குடும்ப வாழ்க்கையிலே ஆண்டவரே சமாதானத்தை இந்த நாளிலே கட்டளையிடுவீராக. தேவ கிருபை பிள்ளைகளோடு கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தாங்கி வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.